அனைவருக்கும் வணக்கம். PMLA பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கூடுதல் துணை புகார்களுக்கு புதிய விசாரணை தேவையில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் நீதி அரசர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கினுடைய முழு விவரம் பார்க்கலாம் வாங்க. PMLA-வின் கூடுதல் புகார்களுக்கு புதிய விசாரணை தேவையில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஒரு குற்றத்தை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டவுடன் மேலும் துணை வழக்கு தொடரும் புகார் பிரதான புகாரின் ஒரு பகுதியாக கருதப்படும் என்றும் புதிதாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. பண மோசடி தடுப்புச் சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட துணை வழக்கு விசாரணை புகார் புதியதாகவோ அல்லது சுயாதீனமாகவோ இல்லை என்றும், எனவே இரண்டாவது முறையாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்வது என்ற கேள்வி எழவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. துணை புகார் முக்கிய புகாரின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது என்றும் ஏற்கனவே எடுக்கப்பட்ட விசாரணையில் இருந்து வருகிறது என்றும் உயர்நீதிமன்றம் வலியுறுத்தியது. இரண்டாவது துணை வழக்கு தொடரல் புகாரின் பேரில் உத்தரவு பிறப்பிக்கும் செயல்முறைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட குற்றவியல் திருத்தத்தை நீதிமன்றம் விசாரித்தது. அதில் மனுதாரர் புதிதாக குற்றம் சாட்டப்பட்டவராக சேர்க்கப்பட்டார். நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி முகமது ஷஃபிக் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் சட்ட ரீதியான கட்டமைப்பு மற்றும் முந்தைய தீர்ப்புகளை குறிப்பிட்டு குற்றவாளி அல்ல, குற்றத்தை பற்றியே விசாரணை நடத்தப்படுகிறது என்ற கொள்கையை மீண்டும் வலியுறுத்தி மேலும் குறிப்பிட்டார். துணை புகார் என்பது புதிய அல்லது சுயாதீனமான புகார் அல்ல, ஆனால் ஏற்கனவே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட முக்கிய புகாரின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. ஒரே குற்றத்தை பற்றி பல விசாரணைகளை மேற்கொள்வது நீதித்துறை செயல்முறையை தேவையற்றதாக மாற்றும் மற்றும் நீதி வழங்கல் செயல்பாட்டில் தாமதத்தை ஏற்படுத்தும். ஒரு குற்றத்தை பற்றி விசாரணை நடத்தப்பட்டவுடன் எந்த ஒரு கூடுதல் வழக்கு விசாரணை புகாரும் நீதிமன்றம் ஏற்கனவே விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட முக்கிய வழக்கு விசாரணை புகாரிலிருந்து வருவதாக கருதப்படுகிறது. எனவே ஏற்கனவே விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட புகாரில் பல அடுக்கு நடைமுறைகளை சேர்ப்பது பயனற்ற பயிற்சியாகும். மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் ஸ்ரீ சிங் ஆஜரானார். அமலாக்க இயக்குநரகத்தின் சார்பாக அமலாக்கத்துறை வழக்குகளுக்கான சிறப்பு அரசு வழக்கறிஞர் என் ரமேஷ் ஆஜரானார். பின்னணி: சுரானா இண்டஸ்ட்ரீஸ் லிமிடெட் நிறுவனம் கணக்குகளை கையாடல் செய்தல் மற்றும் கடன் வருமானத்தை திசை திருப்புதல் மூலம் பொதுத்துறை வங்கிகளை ஏமாற்றும் சதியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டி PMLA பிரிவு நாற்பத்தி நாலு ஒன்று பியின் கீழ் அமலாக்கம் இயக்குநரகம் பிரதான வழக்கு தொடரும் புகாரை பதிவு செய்தது. பிரதான புகாரை சிறப்பு நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. அதன் பிறகு மேலும் சில குற்றவாளிகளை சேர்த்து முதல் துணை புகார் தாக்கல் செய்யப்பட்டது.
அதைத் தொடர்ந்து இரண்டாவது துணை புகார் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் மனுதாரர் முதல் முறையாக சேர்க்கப்பட்டார். இந்த துணை புகார் தொடர்பாக சிறப்பு நீதிமன்றம் ஒரு செயல்முறையை வெளியிட்டது. முன் விசாரணையை வழங்காமல் நீதிமன்றம் செயல்பட முடியாது என்று வலியுறுத்தி மனுதாரர் அந்த உத்தரவை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தின் கருத்து P M L A மற்றும் B N S S இன் கீழ் உள்ள சட்டப்பூர்வ கட்டமைப்பை சென்னை உயர் நீதிமன்றம் ஆய்வு செய்தது. பிரிவு நாற்பத்தி நாலுக்கான விளக்கம் இரண்டு துணை புகார்களை வெளிப்படையாக அங்கீகரித்து அவை முக்கிய வழக்கு தொடரும் புகாரின் ஒரு பகுதியாக அமைகின்றன என்பதை குறிப்பிட்டது. குற்றத்திற்கு ஒரு முறை மட்டுமே விசாரணை நடத்தப்படும் என்ற கொள்கையை நீதிபதிகள் அமர்வு மீண்டும் உறுதிப்படுத்தியது. ஆர் ஆர் ஷாரி எதிர் உத்தரப்பிரதேச அரசு, அக் ஃபக்ருதீன் அகமது எதிர் உத்தராஞ்சல் அரசு மற்றும் பிரசாந்த் ஸ்ரீகாந்த் புருஷோத் எதிர் மகாராஷ்டிரா அரசு ஆகிய வழக்குகளை இது சார்ந்திருந்தது. விசாரணை நடத்துவதற்கு தனிப்பட்ட குற்றவாளிக்கு குற்றவாளிக்கு அல்ல, வெளித்து வெளிப்படுத்தப்பட்ட குற்றத்திற்கு நீதித்துறை மனதை பயன்படுத்த வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தியது. குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தி எட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு வரையிலானவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகையை தாக்கல் என்று தினசரி உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ள வெளிப்பாடு மற்றும் வெளிப்பாட்டில் உள்ள பிழை என்று நீதிமன்றம் மேலும் தெளிவுபடுத்தியது. இந்த உத்தரவை இரண்டாவது துணை புகாரை கோப்பில் எடுத்து ஏற்கனவே விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட நடவடிக்கைகளில் சேர்ப்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய பிழை குணப்படுத்தக்கூடிய பிழை என்றும் அது நடவடிக்கைகளை கெடுக்காது என்றும் பெஞ்ச் குறிப்பிட்டது. பி என் எஸ் எஸ் இன் பிரிவு இருநூத்தி இருபத்தி மூணு ஒன்று இன் விதிமுறையின் கீழ் முன் விசாரணையை தொடர்பான மனுதாரரின் வாதத்தையும் நீதிமன்றம் கையாண்டது. முதல் முறையாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது மட்டுமே இந்த தேவை பொருந்தும் என்று பெஞ்ச் கூறியது. பிரதான புகார் ஏற்கனவே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதால் இந்த விதிமுறைக்கு எந்த பொருத்தமும் இல்லை. மனுதாரர் நம்பியிருந்த குஷால்குமார் அகர்வால் எதிர் அமலாக்க இயக்குநரக வழக்கில் உச்சநீதிமன்றம் புதிய புகாரை கையாண்டு வருவதை குறிப்பிட்டு தீர்ப்பை வேறுபடுத்தி காட்டியது. இரண்டாவது துணை புகார் பழைய விஷயங்களை அடிப்படையாக கொண்டதா என்ற பிரச்சனையில் இரு தரப்பினரின் சமர்ப்பிப்புகளையும் அமர்வு பரிசீலித்தது. மனுதாரர்கள் மரியம் அக் ஃபாஷிசுதீன் எதிர் கர்நாடகா மாநில வழக்கை நம்பி புதிய தகவல்கள் எதுவும் சேர்க்கப்படவில்லை என்று கூறினார். இருப்பினும் இரண்டாவது துணை புகார் தீவிர மோசடி புலனாய்வு அலுவலகம் தாக்கல் செய்த இந்த புகாரின் அடிப்படையில் அமைந்தது என்பதை அமலாக்க இயக்குநரகம் நிரூபித்தது. இது புதிய ஆவணங்களையும் மேலும் விசாரணைக்கு அடிப்படையாக அமைந்த புதிய திட்டமிடப்பட்ட குற்றத்தையும் உருவாக்கியது. இந்த சமர்ப்பிப்பை பெஞ்ச் ஏற்றுக்கொண்டு எஸ்எஃப்ஐஓ புகாரை காலாவதியான ஆவணம் என்று விவரிக்க முடியாது என்று தீர்ப்பளித்தது. அதன்படி இரண்டாவது துணை புகார் பராமரிக்கத்தக்கது என்றும் உத்தரவு பிறப்பிக்கும் செயல்முறை மனதை முறையாக பயன்படுத்துவதை வெளிப்படுத்தியது என்றும் எந்த நடைமுறை சட்டவிரோதமும் ஏற்படவில்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. முடிவுரை குற்றவியல் திருத்தத்தை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. மனுதாரருக்கு முன் விசாரணைக்கு உரிமை இல்லை என்றும் இரண்டாவது துணை புகார் எஸ்எஃப்ஐஓ புகாரிலிருந்து பெறப்பட்ட புதிய ஆதாரங்களின் அடிப்படையில் அமைந்துள்ளது என்றும் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. காரணம் தலைப்பு ராகுல் சுரானா எதிர் அமலாக்க இயக்குநரகம் நடுநிலை மேற்கோள் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எம்ஹெச்சி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு. மேற்கொண்டு இந்த வழக்கில் வரக்கூடிய சட்ட பிரிவுகள், மேற்கொண்டு சில அலுவலகங்கள் சம்பந்தப்பட்ட விவரங்கள். தீவிர மோசடி புலனாய்வு அலுவலகம் என்பது இந்தியாவில் உள்ள ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். இது பெரு நிறுவன விவகாரங்கள் அமைச்சகத்தின் கீழ் செயல்படுகிறது. பெரு நிறுவன மோசடிகளை விசாரித்து வெள்ளை கலர் குற்றங்களை ஒயிட் கலர் கிரைம்ஸ் கண்டறிந்து வழக்கு தொடுப்பதே இதன் முக்கிய பணியாகும். இந்த அலுவலகம் கணக்கியல், தடயவியல் மற்றும் சட்டம் மற்றும் தகவல் தொழில்நுட்ப போன்ற பல்வேறு துறைகளை நிபுணர்களை கொண்டுள்ளது. உருவாக்கம் இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி மூணில் நிர்வாக உத்தரவின் பேரில் உருவாக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணு நிறுவனங்கள் சட்டத்தின் மூலம் இதற்கு சட்டப்பூர்வ அந்தஸ்து வழங்கப்பட்டது. நோக்கம் சிக்கலான பெருநிறுவன மோசடிகளை விசாரித்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தொடர அல்லது வழக்கு தொடர பரிந்துரைக்க இந்த அமைப்பு நிறுவப்பட்டது. அதிகார வரம்பு ஒரு வழக்கை எஸ்எஃப்ஐஓ விசாரிக்கத் தொடங்கியதும் வேறு எந்த புலனாய்வு நிறுவனமும் அந்த வழக்கை விசாரிக்க முடியாது. இணைப்பு குற்றங்களை கண்டறிய வருமான வரித்துறை மற்றும் மத்திய புலனாய்வு பணியகம் சிபிஐ போன்ற பிற நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படுகிறது. அடுத்து பார்த்தோம்னா த பிஎன்எஸ்எஸ் பிரிவு இரநூத்தி இருபத்தி மூணு ஒன்று என்பது ஒரு குற்றப்புகாரில் புகார்தாரரையும் சாட்சிகளையும் சத்திய பிரமாணத்தின் கீழ் விசாரித்து பிறகு மாஜிஸ்ட்ரேட் குற்றத்தை அறிவதற்கு முன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்று கூறுகிறது. இது குற்றவியல் நீதி அமைப்பை நவீனமயமாக்குவதன் ஒரு பகுதியாகும் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்களை விசாரிக்கப்படுவதற்கு முன்பு கேட்கும் வாய்ப்பை வழங்குகிறது. பிரிவு இரநூத்தி இருபத்தி மூன்று ஒன்றின் முக்கிய அம்சம் குற்றப்புகாரை விசாரித்த பிறகு மாஜிஸ்ட்ரேட் குற்றம் சாட்டப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு முன் குற்றச்சாட்டுகள் குறித்து அவர் தரப்பு வாதத்தை முன்வைக்க வாய்ப்பளிக்க வேண்டும். நோக்கம் தவறான புகார்களை தடுப்பது மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் முறையற்ற முறையில் பாதிக்கப்படுவதை தவிர்ப்பது. செயல்முறை மாஜிஸ்ட்ரேட் முதலில் புகார்தாரரையும் சாட்சிகளையும் சத்திய பிரமாணத்தின் கீழ் விசாரிப்பார். இந்த விசாரணையின் முடிவில் மாஜிஸ்ட்ரேட் ஏதேனும் குற்றம் நடந்திருக்கலாம் என்று கருதினால் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். இந்த நோட்டீஸ் குற்றம் சாட்டப்பட்டவர் தனது வாதத்தை முன்வைக்க வாய்ப்பளிக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிஎம்எல்ஏ பிரிவு நாற்பத்தி நாலு ஒன்று பி என்பது பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு சிறப்பு நீதிமன்றம் ஒரு குற்றத்தின் புகாரை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க உதவும். இதன் முக்கிய அம்சம், புகாரை பரிசீலிக்கும் போது குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்படாமல் இருந்தால் சிறப்பு நீதிமன்றம் காவல்துறை கஸ்டடி கோர முடியும் என்பதாகும். பிரிவின் நோக்கம், இந்த பிரிவு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் உள்ள குற்றங்களுக்கான புகார்களை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. கைது செய்யப்படாத போது குற்றம் சாட்டப்பட்டவர் கைது செய்யப்படாமல் இருந்தால் புகாரை பதிவு செய்வதற்கு முன் அமலாக்க இயக்குநரகம் இடி சிறப்பு நீதிமன்றத்தில் கஸ்டடியை கோர வேண்டும். சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி ஐந்து ஆம் ஆண்டு சட்ட திருத்தத்தின்படி சிறப்பு நீதிமன்றம் காவல்துறை அறிக்கையை அல்லது புகாரை பரிசீலித்த பின் நடவடிக்கையை மேற்கொள்ள முடியும். விசாரணை இந்த பிரிவு குற்றங்களின் தன்மை மற்றும் விசாரணையின் தேவைக்கேற்ப சிறப்பு நீதிமன்றங்களுக்கு கஸ்டடி கோரும் அதிகாரத்தை வழங்குகிறது. அடுத்து பார்த்தோம்னா இந்த பிஎம்எல்ஏவின் பிரிவு நாற்பத்தி நாலு இரண்டு என்பது பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரிய குற்றங்களுக்கான விசாரணைகளை சிறப்பு நீதிமன்றங்கள் மட்டுமே மேற்கொள்ளும் என்று கூறுகிறது. இது மேலும் குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் உள்ள எந்த ஒரு விஷயத்தையும் பொருட்படுத்தாமல் பிரிவு நாற்பத்தி நாலின் கீழ் தண்டனைக்குரிய குற்றம் என குறிப்பிடப்பட்டுள்ள குற்றங்களை சிறப்பு நீதிமன்றங்கள் மட்டுமே விசாரிக்கும் என்பதை குறிப்பிடுகிறது. சிறப்பு நீதிமன்றங்களின் அதிகார வரம்பு பிஎம்எல்ஏ பிரிவு நாற்பத்தி நாலின் கீழ் பண மோசடி தொடர்பான குற்றங்களுக்கு சிறப்பு நீதிமன்றங்கள் மட்டுமே விசாரணை நடத்தும். பொருந்தக்கூடிய சட்டம் சட்டத்தின் பிரிவு நாற்பத்தி நாலின் கீழ் தண்டனைக்குரிய குற்றம் மற்றும் தொடர்புடைய பிற விஷயங்கள் குற்றவியல் நடைமுறைகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எந்த ஒரு உட்பிரிவுக்கும் கட்டுப்படாது. ஆரம்பம் சிறப்பு நீதிமன்றங்கள் அதிகாரப்பூர்வ புகார்கள் மற்றும் பிற குறிப்பிட்ட சூழ்நிலைகளின் அடிப்படையில் பிரிவு நாற்பத்தி நாலு ஒன்று பியின் கீழ் வழக்குகளை விசாரணைக்கு எடுக்கலாம். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.